வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக பேசி முடிக்க வேண்டும். ஏஐடிசியு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தல் செஞ்சுருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தொழிலாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்னமும் அவர்களுக்கு முடிவுகள் எட்டப்படலைங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் அதிகப்படியான காலி பணியிடங்களை எடுக்கணும், புதிய ஊழியர்கள். ஏன்னா போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஊழியர்கள் எல்லாமே டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். இந்த கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பணியில் உள்ள தொழிலாளர்களின் பதினெட்டு மாத அகவிலைப்படி உயர்வு உடனடியாக வழங்கப்பட வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதிகள் அடிப்படையில் பழைய ஓய்வூதிய திட்டம் மற்ற மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டது போல தமிழகத்திலையும் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை மாதம் முதல் உயர்ந்துள்ள நூற்றி ரெண்டு மாத கால அகவிலைப்படி உயர்வு அறிவித்து நிலுவையுடன் வழங்கப்பட வேண்டும். ஸோ இது எல்லாமே கோரிக்கைகளாக வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் விரைவில் பரிந்துரைப்பார். இதற்குண்டான ஒரு புதிய அறிவிப்பு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர்களை நேரடி நியமனத்தின் மூலமாக நிரப்புறதுக்குண்டான ஒரு அறிவிப்பை எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் விரைவில் வெளியிடுறாரு. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.